பிரியமான சகோதரனே சகோதரியே, மரணமே உன் கூர் எங்கே அப்படிங்கிற ஒரு காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஜெயமாய் மகிமையாய் மரணத்தை ஜெயிக்கிற ஒரு அபிஷேகத்தின் வல்லமையை உங்களுக்கு உங்க குடும்பத்திற்கு கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். 1 கொரிந்தியர் 15:55, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? அநேக காரியங்களில் ஜெயம் எடுக்க முடியாமல் மரணம் என்கிற இருள், பயம் என்கிற இருள், வியாதி என்கிற இருள், போராட்டம், அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இந்த பில்லி சூனிய மாந்திரீகம் பிசாசின் தொந்தரவுகள், இதனால வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், மரணம்தான், இதுக்கு பதில் மரணம்தான், இதுக்கு ஒருவேளை சரியான ஒரு காரியம் மரணம் தான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க பிள்ளைகள் மூலமாய் உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள மரண பயத்தை கொண்டு வரக்கூடிய எல்லா பொல்லாத கிரியைகளை கர்த்தர் இன்றைக்கு வேற இருக்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இந்த நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் உங்க வீடுகளுக்குள்ள மரண ஆவி போராடி கொண்டிருக்கிறதோ, ஆண்டவர் சொல்றாரு, மரணத்தின் கூரை கர்த்தர் வேற இருக்கிறார். மரணத்தின் கூரை கர்த்தர் பிடுங்கி எறிகிறார். மரணத்தின் கூரை கர்த்தர் ஒன்றுமில்லாமல் அவர் பிடுங்கி எறிகிறேன் என்று சொல்லி ஆவியானோர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, மரணத்தை குறித்து பயப்படாத. மரணம் மரணம்னு சொல்லி உன்னைய சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. வியாதியை பார்த்து பயப்படுற, செத்து போயிருவனோ? இல்ல, மரணத்தை ஜெயிக்கிறவர் உன்னோடு உண்டு சகோதரா சகோதரி என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.